இன்னும் 2 பேர் வந்து ICUல வந்து கிட்னி அஃபெக்ட் ஆகிருக்கு. டாய்லெட் போனாலும் கொஞ்சம் அந்த லெட்டின் தண்ணி எப்படி வருமோ டாய்லெட்டில் அதேமாதிரி சேம் இது வந்து டாய்லெட் நம்மளுக்கு எப்படின்னா சாதாரணமாக வர மாதிரி வரல. லெட்டின் தண்ணி 10 நாள் ஆனால் அந்த லெட்டின் தண்ணி எந்த கலரில் இருக்குமோ அந்த மாதிரி தான் வருது. ஏன்னா எல்லாமே வந்து கலப்படமாக இருக்குது. குடிக்கிற தண்ணி தான் எங்களுக்கு ஆதாரம். அந்த குடிக்கிற தண்ணிக்கே நாங்கள் வந்து காசு கொடுத்து வாங்குற நிலமையில இல்லாததுனால தான் நாங்கள் வந்து தண்ணி வர பைப்பில் தண்ணி வாங்கி குடிக்கிறோம். அதுவே வந்து இப்போ எங்களுக்கு குடிக்கிற நிலமையில இல்லைன்னா நாங்கள் எங்கே போய் தண்ணி குடிக்கிறது, என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல. என்னென்னா எங்கள் வீட்டில் சின்ன சின்ன பசங்களாம் இருக்கிறாங்க. எங்கள் ஊரில் வந்து ஒரு 40 பேர்கிட்ட ரொம்ப அஃபெக்ட் ஆகிருக்கு எல்லாருக்குமே. சின்ன பசங்களுக்கு ஃபீவர் ஆரம்பிக்குது. எங்கள் வீட்டில் ஒரு 2-3 பேருக்கு ஃபீவர் இருக்குது. அதோட கொஞ்சம் மீடியமாக இருக்கிற 16-15 வயசு பசங்களுக்குலாம் வந்து வாமிட்டிங்கு, வயிற்றால போகிறது அப்படி இருக்குது. எங்கள் அம்மாவும் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. இப்போ 4 நாளாக அட்மிட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 1ஆம் தேதியிலேருந்து ஒரு வாரமாக எங்கள் எல்லாருக்குமே வந்து வயிற்றால போகிறது, வாந்தி அப்படி இருக்காங்க. இந்த அரசாங்கம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு நிவாரணம் கொடுக்கணும், இறந்தவங்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும், அது இல்லாமல் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு நிவாரணம் கொடுக்கணும், அவங்களுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்கள் அரசாங்கத்தை கேட்டுக்கிறோம். நன்றி.
புதுவையில் கடந்த 5 ஆண்டு காலமாக எந்த ஒரு துறையும் சரியாக நடந்ததுன்றதுக்கு எடுத்து சொல்லவே முடியாது. சரியாக நடந்ததுன்றதே எடுத்து சொல்ல முடியாது. அவ்வளோ விஷயங்கள் எல்லா இதுவுமே சுகாதாரத்துலேருந்து, குடிநீர்லேருந்து, சாலை போக்குவரத்துலேருந்து எல்லா இதுவும் சீர்கெட்டு போயிருக்கு. இது வந்து இன்றைக்கி இந்த குடிநீர் பிரச்சனை இன்றைக்கி தான் வந்ததுன்னு இல்லை. நாங்கள் ஒரு வருஷமாகவே பல பல தடவை அதிகாரிகளுக்கு சந்தித்து மனு கொடுத்துருக்கோம், இது பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நாங்கள் ஆட்சியாளர்கிட்ட நாங்கள் வேண்டி ஒரு விண்ணப்பமாக வைக்கிறது என்னென்னா, எங்கள் தமிழ்நாட்டோடைய திராவிட மாடல் ஆட்சியை பார்த்தாவது இதுக்கு ஒரு நல்ல தீர்வு காணுங்கன்றது எங்கள் கோரிக்கை. கட்சியின் சார்பாக, எங்கள் திமுக கழகத்தின் சார்பாக கோரிக்கையாக உங்களுக்கு வைக்கிறது.
புதுச்சேரியில் உருளையன்பேட்டை பகுதியில் கடந்த 2 மாதமாக குடிநீரில் கழிவு நீர் கலந்து வர்றதுனால மக்கள் ரொம்ப பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதோ இப்போ கடந்த மாதம் வந்து ஒரு 25 பேர் மருத்துவமனையில் அட்மிட் ஆகி வீடு சிகிச்சை பெற்று வீடு திரும்பினாங்க. அதிலே உள்ளவங்களுக்கும் மறுபடியும் பாதிப்பு உண்டாகிருக்குது. இப்போ புதிதாக ஒரு 50க்கு மேற்பட்டோர் இப்போ ஒரு 10 நாளாகவே டெய்லி ஒரு 10 பேர் இந்த அதிகமாக இப்போ வந்து மருத்துவமனையில் அட்மிட் ஆகிட்டு அந்த கழிவு நீர் குடிநீரில் கலந்து அந்த இதை குடிக்கிறதுனால, இதனால் மாசு கலந்த குடிநீர்னால அந்த தொகுதி ஃபுல்லாக, குறிப்பாக உருளையன்பேட்டையில் முடக்கு மாரியம்மன், அதை சுற்றி நேரு நகர், காமராஜர் நகர் இந்த பகுதியில் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ இது வரைக்கும் ஒரு 5 பேர் இறந்துருக்குறாங்க. இதுக்கு வந்து மருத்துவமனையில் சரியான ஒரு மருத்துவ உதவியும் இல்லாமல் ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்தில் ஏதோ ஒரு டேப்லெட்டை கொடுத்துட்டு சரியாயிடுச்சு போங்கன்னு சொல்லி அனுப்புகிற அவல நிலையும் இருக்குது. அவங்க படுக்கிறதுக்கான போதுமான இடவசதி கூட இல்லாமல் தரையில் படுத்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குற இதுவும் இருக்குது. இதனால் சுகாதாரத்துறையும் இதுக்கு சம்மந்தப்பட்ட அதிகாரி, மந்திரி இது உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த குடிநீரை வந்து அந்த தொகுதி முழுவதும் சரியான குடிநீருக்கான வழி வகுக்கணும். இல்லைன்னா இது சம்மந்தமாக நாங்கள் மாநில லெவலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி சார்பில் பெரிய அளவில் ஒரு போராட்டம் நாங்கள் வந்து பண்ணுறதுக்கு வெடிக்குங்கிறத, மக்களுடைய பிரச்சனை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் முன்னின்று உடனே செஞ்சு அதை சரி பண்ணுறதுக்கானதை போராட்டமாக எடுப்போங்கிறது சொல்கிறேன்.